நம்மளோட இந்த மானிட வாழ்க்கையில் நமக்கும் மற்றவருக்குமான பிரச்சனை, சங்கடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சிறு வயதுலேருந்து நம்மளோட அந்திம காலம் வரையிலும் குடும்பத்துக்குள்ளே, பக்கத்து வீட்டுக்காரங்களோட, வேலை செய்கிற இடத்துல, சமூகம் சார்ந்து பிரச்சனைங்கிறது நம்மளோட கர்மா இருக்கிற வரையிலும் பிரச்சனைகளோடு இருக்கணும். அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற புத்திசாலித்தனம் மட்டும் நமக்கு இருந்துட்டால் நம்ம வாழ்நாள் முழுதுமே ரொம்ப வந்து ஒரு மன மகிழ்ச்சியாக இல்லைன்னாலும் கூட கண்டிப்பாக சங்கடத்தோடு நம்ம வாழ்க்கையை நகர்த்த தேவையில்லை. நம்ம கூட பயணிக்கிற ஒவ்வொரு மனுஷங்களுமே நம்மளோட முன்ஜென்ம கர்ம விதிப்படி தான் நமக்கு வந்து அமையிறாங்க. இதில் வந்து ஒரு ஒரு மாற்று கருத்து இல்லை. அதை அவங்கவங்க உணர்ந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ நம்ம முத்தாய்ப்பாக எடுக்கிறது நமக்கும் நம்ம துணைக்குமான பிரச்சனைகள் வர்றதையும் அதை தீர்க்கிறதையும். ஏன்னா இன்றைக்கி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நாம் பார்க்குறோம். அதனால் அதை கையில் எடுக்கிறோம். துணைக்கும் உங்களுக்குமான பிரச்சனைங்கிறத எடுக்கிறோம். இதை வந்து இதே போல் உதாரணத்தோடவே நீங்கள் எந்தெந்த மனிதர்கள் கூட, உங்கள் கூட சூழ்ந்து இருக்கிற எந்த மனிதர்கள் கூடயும் அழகாக நீங்கள் இது போல் கையாளலாம். உங்களுக்கு விஷயங்கள் வசமாகும். ஏன்னா பிரச்சனைகள் அதிகமாகக்கூடாது. பரஸ்பரம் நாம் மன அமைதியோடு இருந்தோன்னா தான் நோய்கள் நம்மளை தொற்றாது. நம் பிள்ளைகள் முக்கியம் அப்படிங்கிறத வச்சு நாம் இந்த குறிப்பை எடுத்துக்குவோம். துணைக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளை எந்த இடத்துலலாம் ஸ்டார்ட் ஆகிற பிரச்சனை தொடர்ந்து அன்றைய நாள் முழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா உங்களோட பேச்சு இப்படி இருக்கான்னு பாருங்கள். நீ ஏன் இப்படி பண்ணுற, நான் எவ்வளோ சரியாக பண்ணுறேன், இது மாதிரியான பேச்சு உங்கள் இருவருக்குள்ள, நீங்களோ இல்லை உங்கள் துணையோ அப்படி இருந்துக்கிட்டு இருக்கீங்களா? அடுத்து, நீ பண்ணுறதெல்லாமே எனக்கான விஷயமாக தான் நீ பேசுகிற. இப்போ உங்கள் துணை கேட்குறாங்க, உங்களுக்கான விஷயமா நான் என்ன பேசினேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் உன்னோட தோழிக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தியே, மாமியாரெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும், மாதம் மாதம் ஏன் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, உன் கணவரோட தம்பி நல்ல வேலையில் தானே இருக்கான், அவன் ஏன் கம்மியாக கொடுக்குறான், உன் கணவர் ஏன் ஜாஸ்தியாக கொடுக்குறாரு, இதெல்லாம் வந்து நீ இப்படி கொடுக்காத அப்படின்னு நீ சொன்ன ஃபோனில், அது வந்து எனக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நீ பேசுன அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அப்படி நீங்கள் அதை உங்களுக்குன்னு எடுத்துக்காதீங்க. அதுக்காக சொற்போர் அதை பண்ணாதீங்க உங்கள் துணைக்கிட்ட. அதே போலவே ஃபோன் உரையாடலே வச்சுக்குவோம். உங்கள் துணை பேசுகிறாங்க அவங்க தோழிக்கிட்ட, என்னது உங்கள் மாமனார் மாமியார் சிங்கப்பூர் போகணுன்னு சொல்கிறாங்களா? நீ இங்கே இருக்க கொடைக்கானல் போயிருக்கியா? எனக்கு தெரிஞ்சு நீ போகல. அப்படியே நீ போயிருந்தாலும் கூட இவங்க சிங்கப்பூர் போகணுங்கிறது வந்து கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியாதது பிரியா. வயசான காலத்தில் கம்முன்னு வீட்டில் இருக்க சொல்லு. உன் கணவர் என்ன சொன்னார்? சரிங்கப்பா, அந்த ஏஜென்சியை போய் நான் பார்த்துட்டு வரேன், எவ்வளவு என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன்னு என்னோட கணவர் சொன்னார் அப்படிங்கிற பிரியா. அதுக்கு உங்கள் துணை சொல்கிறாங்க ஃபோனில், பிரியா அவருக்கு தான் கொஞ்சம் கூட அறிவில்லைன்னா நீ அதை விட டியூப்லைட்டு. உனக்கு அடுத்தடுத்த கடமைகள் இருக்கு பாரு. உன்னோட பொண்ணு இன்னொரு ஒரு வருஷத்தில் உக்காந்துருவா, பெரிய மனுஷி ஆயிடுவா. உன்னோட பையன் இப்போ டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கான். அடுத்த தடவை எங்கே காலேஜில் கிடைக்குது என்ன ஏதுன்னு தெரியாது. நீ இந்த அளவுக்கு இன்னசென்ட்டாக இருப்பேன்னு தெரியாது. அப்படியே அவங்க போய் தான் ஆகணும்னு உன் வீட்டுக்கார் ஒத்த காலில் நின்னா உன்னோட தம்பியும் அதே அளவு போடணும்னு சொல்லு. என்னது அவரோட தம்பி பியூனா? பரவாயில்ல, உன் வீட்டுக்கார் வந்து மேனேஜராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தம்பி பியூனாக இருந்தாலும் பரவாயில்ல, தாய் தகப்பன் விஷயத்தில் எல்லாருமே கரெக்டாக தான் கொடுக்கணுங்கிறத நீ சொல்லு. இல்லாட்டி இப்படியே தான் நீ ஒன்று ஒன்றும் அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டே போவ. சரியா, எனக்கு வேலை இருக்குது, நான் ஃபோனை வச்சிடுறேன். அப்படி ஒரு குண்டை தூக்கி அவங்க தோழிக்கிட்ட போடுறாங்க ஃபோனில் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உடனே நீங்கள் மீசையை முறுக்கிக்கிட்டு எப்படி நீ அப்படி சொல்லலாம், ஒன்று இதை உங்களுக்காகன்னும் சொல்கிறீங்க, இல்லை அடுத்த குடும்பத்தை ஏன் இப்படியெல்லாம் கெடுக்கிற அப்படின்னும் நீங்கள் சொல்ல வரீங்க. அது போல் நீ சொல்லாதீங்க. நீ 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 ஏன் இப்படி அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் விடவே கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் இது மாதிரி நேரத்தில், இக்கட்டான நேரத்தில் செய்திகளை உங்களோட வார்த்தைகளை வெளியே விடும் பொழுது ஆரோக்கியமானதாக இருக்கணும். அப்போ தான் சூழ்நிலையும் ஆரோக்கியமாக அமைஞ்சு வரும். அப்போ எப்படி கையாளுறதுன்னு கேட்குறீங்களா? நிறைய தருணங்களில் இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பாசிட்டிவாக ஒரு தர்மம் தப்பாமல் ஒரு சிந்தனையில் போகணும்னு நினைக்கும்போது பிரபஞ்சமே உங்களுக்கு நிறைய விஷயங்களை தரும். அப்படியெல்லாம் ஒன்றும் தரலிங்க, என்ன மாதிரி கையாளணும்னு சொல்லுங்கள் அப்படின்னா வேறொரு ஃபேமிலியை ஆதாரமாக வச்சு நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். அது உடனே இல்லை, இந்த புயல் இந்த சேதாரம் இதெல்லாம் எவ்வளவு என்ன அப்படின்னு கணக்கு பார்த்துட்டு ஒரு நாள் விட்டு பிடிச்சி அடுத்த நாள் தான் நீங்கள் இந்த சுமூகமான சம்பாஷணையை ஆரம்பிக்கணும். நாம் இப்போ பேசுகிற பாயிண்ட் எல்லாமே ஆணுக்குமானது பெண்ணுக்குமானது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் துணைக்கிட்ட, நான் ஆஃபீஸ் விட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், ஒரு பொட்டி கடையில் ஒரு நாற்பது வயது அந்த அம்மா, கணவர் அப்போ தான் அவர் அது ஏதோ கொள்முதல் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பையை எடுத்துகிட்டு நான் டவுனுக்கு போய் வாங்கிட்டு வரேன்ட்டு போனார். சரிங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. நான் அப்போ பஸ் ஸ்டாப்பிங்கில் நான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ அந்த அம்மா அந்த பையன்கிட்ட, அவனுக்கு ஒரு ஆறு ஏழு வயது இருக்கும், அவனுக்கு அவனோட ட்ரௌசர் கூட அவனோட ஹிப்பில் நிற்கல, ஒரு கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டான். அந்த அம்மா ஒரு பத்து ரூபா நோட்டை தந்தாங்க, கொண்டு போய் தாத்தாட்ட கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. அந்த பையன் குடுகுடுன்னு ஓடுனான். நான் கேட்டேன், யாருங்க தாத்தாங்கிறது யாரு, உங்கள் தகப்பனான்னு கேட்டேன் அந்த அம்மாட்ட. இல்லைங்க என்னோட மாமனார்னு சொன்னாங்க. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். என்னோட மாமனாரும் மாமியாரும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ஒரு இரவு நேர தொழிலாளியாக என்னோட மாமனார் பார்த்துக்கிட்டு இருக்கார், வாட்ச்மேனாக. என்னோட மாமியார் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப உடம்பு பலகீனமானவங்க தான். என்னோட மாமியாருக்கு ஒரு ஆசை, ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு. ராமேஸ்வரம் போனால் பாவமெல்லாம் தீருமா, அது போகணுன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் காசு சேர்த்து வச்சு வச்சு ஏதாவது ஒரு வேலைக்கு நாங்கள் வந்து செலவு பண்ணிடுறோம், வைத்தியத்துக்கோ உணவுக்கோ செலவு பண்ணிடுறோம், இல்லை ஒரு ஊர் சேதிக்கு போயிட்டு வரணுன்னாலும் இந்த சொற்ப சம்பளத்தில் செலவாயிருதுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நானும் என் கணவரும் கேட்டுட்டு இருந்தோம். நாங்களும் எங்களோட மாமனார் மாமியாருக்காக காசு சேர்த்து சேர்த்து வச்சு பார்த்தோம். இது என்ன, இந்த பொட்டி கடையில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அளவு தான் சரக்கு இருக்கும். இது ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் வந்து வருமானமாக லாபமாக வரும். நாங்களும் பண்ணி பார்க்குறோம், எங்களாலையும் சேமிக்க முடியல. அவங்க வயசோட கடைசி காலத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆசையை நிறைவேற்றணும்ல. அதனால நாங்களாவே முதல்ல அந்த வருமானத்தில் சாயந்தர பொழுதில் பத்து ரூபா என் பை பையன்கிட்ட கொடுத்து விட்ருவேன். என்னோடய மாமியார் அதை ஒரு உன் மண் உண்டியலில் போட்டு வச்சுக்கிட்டே வராங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பணம் சேர்ந்துருச்சு. அடுத்த வாரம் அவங்க ராமேஸ்வரம் போகிறாங்க. ஆச்சரியமாக இருக்கேம்மா உங்களோட, பரவாயில்லம்மா, உங்களை நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன்னு நான் சொன்னேன் அந்த அம்மாட்ட. இல்லைங்க, இது யார் செய்கிறது, நம்மளோட கடமை தானே. என்னோட கணவர் நான் என்ன சொன்னாலும் நான் கோ நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஆனாலும் நமக்கான மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. இதே தானே இது என் பையன் பார்த்துட்ருக்கான், நாளைக்கு இவனும் இதே போல் தானே எனக்கு செய்வான் அப்படின்னு சும்மா போகிற போக்கில் ஒரு இன்னசென்ட்டாக ஒரு அறியாமை கலந்த ஒரு உண்மையை அவங்க சொன்னாங்க. அந்த இடத்துல நான் அதை கேட்டேன்.
அதை நான் உணர்ந்தேன். பரவாயில்ல, அது போலெல்லாம் நமக்கு வாழ்க்கை இல்லை இல்லை அப்படின்னு உங்கள் துணைக்கிட்ட ஆரம்பிங்க. இந்த மனிதர்களை விட நம்மளை வந்து இறைவன் நல்ல வசதியாக தான் வச்சுருக்காரு இல்லையா? என்னோட தாய் தகப்பன் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து விரும்புறதில்ல, வேண்டுறதில்ல. அவங்களோட வேலையை அவங்க பார்த்துக்கிற அளவுக்கு அவங்க சம்பாரிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வீட்டில் வந்து தங்கணுன்னு ஆசைப்படுறாங்க. நாம் ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே வரணுன்னு ஆசைப்படுறாங்க. இப்படி தான் நான் வந்து நல்லதுக்காக நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணிக்குவேன் அப்படின்னு போகிற போக்கில் உங்கள் துணைக்கிட்ட அப்படியே சொல்லிவிட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். கண்டிப்பாக அந்த மனம் சிந்திக்கும். உடனே கரைய வாய்ப்பு இருக்குது. அப்படி கரைஞ்சு வரலன்னா தூற்றுதல் பேச்சு கண்டிப்பாக இருக்காது. அது கரைஞ்சு வர்றதுக்கு எவ்வளவு நாள் பிடிக்கும்னா அவங்களோட கர்மா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அது கரையிறதுக்கு நாள் எடுத்துக்கும், கண்டிப்பாக கரையும். இவ்வளவெல்லாம் கதை சொல்லி இப்படியெல்லாம் சரி பண்ணி அதை எந்த நாள் கரையும்லாம் பார்க்குறது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா என்னைய? ஆமாங்க, நம்ம குழந்தைகளுக்காக, அடுத்த தலைமுறை விருட்சத்துக்காக இக்கட்டான நேரத்தில் செய்திகளை வார்த்தைகளை பரிமாற்றம் பண்ணிக்கும்போது அது ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறத மட்டும் கருத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சில குழந்தைகள் நீங்கள் சண்டை போட்டுக்கும் பொழுது இயல்பாக அவங்க ஓடி விலகிடுவாங்க. ஒரு சில குழந்தைகள் ஒடுங்கி செவரோட ஒட்டிக்குவாங்க, மனம் முழுக்க பயத்தை அப்பிக்குவாங்க. அப்படி சில குழந்தைகள் இருக்காங்க. உங்கள் துணை குறை கண்டுக்கிட்டே இருக்காங்களா, அவங்க இயல்பை மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் துணைக்கிட்ட குறை கண்டாலுமே அதை அப்புறப்படுத்திடுங்க. இது போல் வார்த்தைகளை கையாளுங்க. ஏன்னா ஒவ்வொன்றையும் குறையாவே பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கை அமிலமாகவே மாறிடும். வாழ்க்கையை நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். குறையை நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களோட கர்மா கரையும். குறை பேசிக்கிட்டே இருக்க உங்கள் துணைக்கு காலம் செக் வச்சு பதில் சொல்லிடும். இப்படி ஒன்று ரெண்டு விஷயத்தில் இருந்து பாருங்களேன், உங்களோட வாழ்க்கை மெருகேறி அழகாக பயணிக்கிறத உங்களால் உணர முடியும். வாழ்வோம் என்றும் வளமுடன்.